வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் நாம் பார்ப்பது எல்லாமே எண்ணங்கள் என்ற ஆழமான சிந்தனையை கொண்ட ஆன்மீக நூலின் சாராம்சம். நம் எண்ணங்களின் சக்தி எவ்வளவு பரந்தது, அவை எவ்வாறு நம் வாழ்க்கையை அமைக்கின்றன, எண்ணங்களின் ஆழத்தில் உள்ள உண்மை என்ன என்பதை சிந்தனையுடன் உணரத் துவங்கும் ஒரு பயணம் இது. மனிதனின் வாழ்க்கை முழுவதும் அவனுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பே. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நமது செயல்களாகவும் பழக்கங்களாகவும் குணங்களாகவும் மாறுகின்றன. மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையாக செயல்படுகிறது. அந்த விதைகள் நம்மால் கவனிக்கப்படாமலேயே நம்மை வழிநடத்துகின்றன. நல்ல எண்ணங்கள் நமக்குள் நல்ல சந்தோஷத்தை உருவாக்குகின்றன. தீய எண்ணங்கள் நம்மை அழுத்தமும் குழப்பத்திலும் ஆழ்த்துகின்றன. எண்ணங்களை அடக்காமல் விட்டுவிடும்போது அவை நம்மை கட்டுப்படுத்தும். ஆனால் நாம் உணர்வோடு ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனிக்கத் துவங்கும்போது நம் வாழ்க்கையின் நிமிடம் நிமிடமான கட்டுப்பாடும் நமக்கே வரும். இதுதான் உண்மையான சுய கட்டுப்பாடு. நாம் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க நினைத்தால் அதற்கான எண்ணங்களை நம் உள்ளத்தில் விதைக்க வேண்டும். தினமும் சிந்தனைகளை நோக்கி கவனமாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் மனதை நிமிடத்தில் அமைதியாக்க வல்ல சக்தி. ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நம் ஆன்மாவுக்கே ஒரு வளமாக அமையும். எல்லாமே எண்ணங்கள்தான். நம் வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் எல்லாமே நம் எண்ணங்களால் உருவாகின்றன. நல்லதோ கெட்டதோ, பிரியமோ வெறுப்போ, எல்லாமே நம் எண்ணங்களின் பிரதிபலிப்பே. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம் செயலாகும். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நம் பழக்கமாகும். பழக்கங்கள் நம் குணமாகும். எனவே நம் எண்ணங்கள்தான் நம் குணங்களையும் வாழ்க்கையையும் கட்டமைக்கின்றன. நல்ல எண்ணங்கள் நமக்கு நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தும். மனதிற்குள் நுழையும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நம்மை உயர்த்தி மகிழ்ச்சி தரும். நேர்மறை எண்ணங்கள் நம்மை நம்பிக்கையுடன் நிரப்பும். அதனால் நாம் எதையும் சாதிக்க முடியும். நம்மைச் சுற்றியுள்ள உலகம் கூட நம்முடைய எண்ணங்களுக்கே ஏற்ப அமைந்துவிடும். நாம் எந்த எண்ணங்களை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதே சூழ்நிலையை வாழ்க்கையில் தருகிறது. அதனால் நாம் தினமும் நல்ல எண்ணங்களை சிந்திப்பது மிக அவசியம். நம் மனம் நிமிஷத்திலே எண்ணங்களை உண்டாக்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் அதை கவனிக்காமல் விட்டுவிடும்போது அந்த எண்ணங்கள் நம்மையே கட்டுப்படுத்தும். ஆனால் நாம் அந்த எண்ணங்களை பற்றிய விழிப்புணர்வோடு இருக்கும்போது அவை நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நம்முடைய விழிப்புணர்வே நம்மை கையாளும் சக்தியாக மாறும். ஒவ்வொரு எண்ணமும் வெளியில் செல்லும் முன் நம்மால் பரிசீலிக்கப்பட வேண்டும். இதுதான் உண்மையான சுய கட்டுப்பாடு.
நாம் எல்லா எண்ணங்களையும் அனுமதிக்க வேண்டியதில்லை. நாம் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க அதற்கேற்ற எண்ணங்களை சிந்திக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை ஊளத்தில் விதைக்க வேண்டும். நமக்குள் ஓர் உயர்ந்த விழிப்புணர்வு வேண்டும். இந்த எண்ணம் என்னை உயர்த்துமா இல்லையா என்று ஒவ்வொரு எண்ணத்தையும் பரிசீலிக்க வேண்டும். இது ஒரு சிறந்த பழக்கமாக மாறும்பொழுது வாழ்க்கை முழுவதும் மாற்றம் வரும். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை போல. அதை நாம் மனத்தில் விதைக்கிறோம். அந்த விதை வளர்ந்து ஒரு பழக்கமாகிறது. பழக்கம் நாளடைவில் நம் குணமாகிறது. அந்த குணமே நம் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. எனவே நாம் எந்த விதையையும் நம் உள்ளத்தில் விதைக்கிறோம் என்பதை மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். தீய எண்ணங்களை விதைக்கும் பழக்கம் தீய வாழ்க்கையை உருவாக்கும். நல்ல எண்ணங்களை விதைக்கும் பழக்கம் சாந்தியும் சந்தோஷமும் நிரம்பிய வாழ்க்கையை அளிக்கும். தினமும் நாம் விதைக்கும் எண்ணங்களை பார்த்து பராமரிப்பது ஒரு தோட்டக்காரன் தனது தோட்டத்தை பராமரிப்பது போலவே. நம் உள்ளமும் ஒரு அழகான தோட்டம். அதை பராமரிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். மனதை மாற்ற விரும்புகிறோம் என்றால் எண்ணங்களை மாற்ற வேண்டும். மனம் என்பது ஒரு தொடரும் சினிமா போன்று. அதில் ஒவ்வொரு காட்சியும் நம் சிந்தனையின் பாதிப்பால் உருவாகின்றது. நம் சிந்தனைகளே மனதில் படங்கள் காட்டுகின்றன. அந்த படங்கள் நம்மை இழுக்கின்றன. நல்ல படம் வந்தால் நமக்கு மகிழ்ச்சி, கெட்ட படம் வந்தால் நமக்கு பயம், கோபம், வருத்தம். எனவே அந்த படங்களை மாற்ற நினைத்தால் அதை உருவாக்கும் எண்ணங்களை மாற்ற வேண்டும். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் மனம் என்பதற்கும் உண்மையான நமக்குமிடையே உள்ள வேறுபாடு தெளிவாகும். நாம் நம்முடைய எண்ணங்களை கவனிக்கத் தொடங்கும் பொழுது நாம் மனதின் மேலாண்மை பெற ஆரம்பிக்கிறோம். உண்மையான ஆனந்தமும் அமைதியும் அப்போதுதான் உருவாகும். நாம் இன்று சிந்திக்கின்ற எண்ணங்கள்தான் நாளைய நம்மை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன நினைக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், அதே பாணியில் நம் எதிர்காலம் கட்டமைக்கப்படுகிறது. எதிர்காலம் என்பது இப்போது நிகழும் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நாம் இன்று அன்பு, அமைதி, நம்பிக்கை போன்ற உயர்ந்த எண்ணங்களை வளர்த்தால் எதிர்காலமும் அதே அமைதியுடன் ஒளிரும். ஆனால் பயம், கோபம், பீதி போன்ற எண்ணங்கள் நம்மை தாழ்வான நிலைக்கு இழுத்து செல்லும். எனவே நம் எதிர்காலத்தை மாற்ற நினைத்தால் நம் சிந்தனைகளை இன்றே மாற்ற வேண்டும். ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு விதை. நாம் விதைக்கும் விதையை பார்த்துதான் நாளைய பயிர் பெறப்படுகின்றது. எண்ணங்களை மாற்றுவது ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்தில் முடியாத ஒரு பயணமாகும். இது தினமும் பயிற்சி பெற வேண்டிய பணியாகும். நாம் பல ஆண்டுகளாக பழகிய எண்ணப் போக்குகளை ஒரு நாளில் மாற்ற இயலாது. ஆனால் சீராக முயற்சித்தால் மாற்ற முடியும்.
தினமும் விழிப்புணர்வுடன் நாம் சிந்திக்கும் எண்ணங்களை கவனித்துப் பார்த்தால் அது மாற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒரு நேர்மறை எண்ணம் இன்னொரு நேர்மறை எண்ணத்தை கொண்டு வரும். இதுபோல தொடர்ச்சியான சிந்தனைகள் நம்மை உயர்த்தும். வாழ்க்கையில் எந்த மாற்றமும் சிந்தனையிலிருந்தே தொடங்குகிறது. அதற்காக நம்மை துடிக்க வைக்கும், உயர்த்தும் எண்ணங்களை தினமும் தேர்ந்தெடுத்து சிந்திக்க வேண்டும். நாம் சிந்திக்கும் எண்ணங்கள் நம் உடலிலும் தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. ஒரு பயங்கரமான எண்ணம் நம் இருதய துடிப்பை வேகமாக்கும். ஓர் அமைதியான எண்ணம் நம்மை தணிக்கச் செய்யும். மனதில் ஏற்படும் ஒவ்வொரு உணர்வும் ஒரு வகையான இரசாயன மாற்றத்தை உடலில் உருவாக்குகிறது. அதனால்தான் நம்மிடம் இருக்கும் சிந்தனைகள் எப்படி இருக்கின்றன என்பதையே நம் உடல்நிலையும் பிரதிபலிக்கின்றது. சிலர் எப்போதும் கவலையுடன் இருப்பவர்கள். அவர்களுக்கு உடலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் ஆனந்தமான மனநிலையில் இருப்பவர்கள் உடல் நலத்திலும் மேன்மை பெறுகிறார்கள். எனவே நம் உடல் நலத்திற்காகவும் நாம் நம்முடைய எண்ணங்களை நேர்மறையாக்க வேண்டும். உண்மையான ஆரோக்கியம் உடலிலும் மனதிலும் இருக்க வேண்டும். எந்த எண்ணத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்கிறோமோ அதே மாதிரியான அனுபவங்களை நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம். இவ்வுலகில் எதையும் பெறுவதற்கு முன் அதை நாம் நம் மனதில் நினைக்க வேண்டும். ஓர் எண்ணம் மட்டும் போதாது, அதற்கு நம்பிக்கையும் உறுதியும் சேர வேண்டும். நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும் நம் வாழ்க்கை அனுபவங்களை இழுக்கும் காந்தம் போல செயல்படுகிறது. சாதகமான சிந்தனைகள் நல்ல அனுபவங்களை வரவேற்கின்றன. எதிர்மறையான எண்ணங்கள் துன்பங்களை இழுக்கின்றன. எனவே நாம் வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரியான எண்ணங்களை தினமும் மனதில் வைத்திருக்க வேண்டும். இந்த விதியை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நம் வாழ்க்கையை நாம் கட்டுப்படுத்த முடியும். அமைதியான மனம் என்பது எண்ணங்களின் அமைதியான ஓட்டத்தின் விளைவாகும். நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும் மனதில் ஒரு அலைபாய்வை உருவாக்குகிறது. அந்த அலைகள் அதிகமாகும் போது மனம் பதட்டமடைகிறது. ஆனால் நம்முடைய எண்ணங்கள் அமைதியானதாக இருக்கும்போது மனமும் அமைதியாகும். இந்த நிலையில்தான் நாம் தெளிவாக யோசிக்க முடியும், நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். எனவே நம் மனதிற்கு அமைதியை கொடுக்க வேண்டுமானால் நாம் எவ்விதமான எண்ணங்களை வளர்த்து கொள்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல.
அது நம் உள்ளத்தில் பிறக்கும். அதன் விதை நம் எண்ணங்களில்தான் இருக்கிறது. எண்ணங்களை மாற்றும் பயணம் நம்பிக்கையுடன் துவங்க வேண்டும். நான் மாற்றமடைய முடியுமா என்ற சந்தேகத்தை விட்டுவிட்டு நிச்சயமாக மாற்றமடைய முடியும் என்ற உறுதியில் பயணத்தை தொடங்குங்கள். மனதில் வரும் பழைய பழக்கங்கள் சில நேரங்களில் மீண்டும் மேலெழும். ஆனால் அதனை அஞ்சாமல் ஒவ்வொரு முறையும் விழிப்புடன் உணர்ந்து புதிய எண்ணத்தைக் கொண்டு மாற்றுங்கள். இது நாளுக்கு நாள் சக்தி பெறும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒளி ஒளியை மாற்றும். இன்று நீங்கள் விதைக்கும் சிந்தனைகள் நாளை உங்களை உயர்த்தும். நாம் இப்போது சிந்திக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நம்முடைய எதிர்காலத்தின் விதையாகும். ஒரு நாளில் பல ஆயிரம் எண்ணங்கள் நம் மனதில் தோன்றுகின்றன. ஆனால் அந்த எண்ணங்களில் சிலவே தொடர்ந்து வருவதாக இருக்கின்றன. அவைதான் நம் மனதின் பழக்க வழக்கங்களாக மாறுகின்றன. அவைதான் நம் நடவடிக்கைகளையும் முடிவுகளையும் நிர்ணயிக்கின்றன. எனவே நாம் எதிர்காலத்தில் எதைக் காண விரும்புகிறோமோ அதற்கேற்ப எண்ணங்களை இன்று முதல் வளர்க்க வேண்டும். எதிர்காலம் என்பது துரோகமோ அதிருஷ்டமோ அல்ல, அது நாமே இன்று எண்ணிப் பயிரிடும் நிலம். நேர்மறை எண்ணங்களை தினமும் விதைத்தால் நிச்சயமாக வாழ்வும் அதே போல மகிழ்ச்சியாக வளர்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் புதிதாக பிறக்கிறோம். கடந்த நாளின் எண்ணங்கள், அனுபவங்கள் எல்லாம் நேற்று முடிவடைந்தது. இன்று ஒரு புதிய தொடக்கம். நம்மிடம் வலிமையான ஒரு சக்தி உள்ளது, அது நம் சிந்தனை. அந்த சிந்தனையை மாற்றி நாம் விரும்பும் வழியில் வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்று நாம் புதிய எண்ணங்களை விதைத்தால் நாளை அந்த எண்ணங்கள் வேரூன்றி வாழ்வை மாற்றும். பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு புதிய நல்ல எண்ணங்களைக் கொண்டு நாம் தினமும் புதிதாக வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் ஒரு அருமையான வாய்ப்பு. அதை முழுமையாக பயன்படுத்துவோம். நம் மனம் ஒரு அழகான பூங்கா போலாகும். அந்த பூங்காவில் எதை வளர்க்கிறோமோ அதுவே மலரும். நாம் செடிகளைப் போல் நன்மை தரும் எண்ணங்களை விதைத்தால் அழகு, வாசனை, அமைதி எல்லாம் பிறக்கும். ஆனால் களைகளை விட்டுவிட்டால் அவை வளர்ந்து அழகை அழித்துவிடும். இதுபோல் மனதில் வரும் எதிர்மறையான எண்ணங்களை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அவை நம்மை பாதிக்கின்றன. எனவே ஒவ்வொரு நாளும் நம் சிந்தனைகளை விழிப்புணர்வுடன் பராமரிக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை தேர்ந்தெடுத்து வளர்ப்பதும் பயிர் பார்த்து வளர்ப்பது போலவே நம்முடைய மனப்பூங்கா எப்போதும் புதிதாக அமைதியாக மலர வாழ்வோம். நாம் யாரை நாடுகிறோமோ அவர்களைப் போலவே நாம் ஆவோம். ஆனால் அந்த நாட்டல் முதலில் நம் எண்ணங்களில் துவங்குகிறது. நம்முடைய எண்ணங்களே நம் நெருங்கிய நண்பர்கள். நல்ல எண்ணங்கள் நமக்கு உற்சாகம், நம்பிக்கை மற்றும் பொறுமையை அளிக்கின்றன.
எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை இழுக்கின்றன, துன்பத்திற்குள் தள்ளுகின்றன. எனவே நாம் எந்த எண்ணங்களுடன் நண்பராய் இருக்கிறோம் என்பது மிக முக்கியம். தினமும் மனதில் பாசமான, சக்தி வாய்ந்த, சாந்தியான எண்ணங்களை வளர்க்க வேண்டும். நாம் அவர்களுடன் வாழ்வது போலவே அந்த எண்ணங்களுடன் வாழ்கிறோம். நல்ல நண்பர்களைப் போல நல்ல சிந்தனைகளை வாழ்வில் வரவேற்கலாம். எண்ணமில்லாமல் ஒரு செயலும் நடக்காது. செயலுக்கு முதல் அடி என்பது சிந்தனையே. நாம் என்ன சிந்திக்கிறோமோ அதற்கேற்பதான் நமது செயல்கள் உருவாகின்றன. ஒரு நல்ல எண்ணம் ஒரு சிறந்த செயலை தூண்டுகிறது. ஆனால் ஒரு தவறான எண்ணம் தீய செயலாகவும் மாறக்கூடும். எனவே எண்ணமே வேராக இருக்கிறது. செயல்கள் அதன் கிளைகள். நம் வாழ்வின் அடித்தளம் என்னவென்றால் எண்ணங்கள். ஒரு செயல் மேலோட்டமாக தெரிந்தாலும் அதன் பின்னணி என்பது எண்ணத்தின் ஆழமே. சிந்தனையை தூய்மையாக்கினால் செயல்கள் தானாக நற்செயல்களாக மாறும். எனவே செயல்களை மாற்ற விரும்புகிறோம் என்றால் எண்ணங்களை முதலில் மாற்றுவோம். நாம் சிந்திக்கும் ஒரே ஒரு நல்ல எண்ணம் கூட பல உயிர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை உடையது. எண்ணங்கள் என்பது மனதின் அதிர்வுகள். அந்த அதிர்வுகள் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தில் பரவி வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு மகிழ்ச்சியான சிந்தனை இன்னொருவருக்குள் அமைதி ஏற்படுத்தலாம். ஒரு ஆழமான பிரார்த்தனை உலகிற்கே நன்மை தரக்கூடும். எனவே நாம் நினைப்பதற்கு பலம் இருக்கிறது என்பதை உணர்ந்தே சிந்திக்க வேண்டும். நாம் தினமும் சிந்திக்கும் எண்ணங்கள் நம்மை மட்டுமல்ல மற்றவர்களையும் பாதிக்கின்றன. அதனால் நம் சிந்தனையை ஒளியால் நிரப்புவோம். அமைதியையும் நன்மையையும் பரப்புவோம். ஒரு நல்ல எண்ணம் ஒரு வேராகி அதன் கிளைகள் நம் வாழ்க்கையின் பல பகுதிகளில் வளர்ந்து நன்மைகளை உருவாக்கும். இன்று நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு நற்கருத்தும் நாளைய நம்மை ஆக்குகிறது. நாம் நம் சிந்தனைகளை சுத்திகரித்து ஒளி, அன்பு, அமைதி, நம்பிக்கை போன்ற நற்குணங்களை வளர்த்தால் அது நம் உடலையும் மனதையும் உறவுகளையும் சிந்தனைகளையும் மாற்றும். நல்ல எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து எழும்பும் சக்தியாகும். அது வாழ்க்கையின் நேர்மறையான மாற்றங்களுக்கு அடிப்படையாகிறது. எனவே நம் மனதிற்கு இடையில் சுத்தமான, சாந்தியான, சக்தி வாய்ந்த எண்ணங்களை விதைக்க வேண்டும். நாளை நமக்கு அழகாக மலர வேண்டும் என்றால் இன்று நம் சிந்தனைகள் நல்லவையாக இருக்கட்டும். நாம் எப்போதும் நம்முடன் வைத்திருக்கும் ஒரே நண்பன் நம் சிந்தனையே. நம் சிந்தனையின் தோழமை நம்மை உயர்த்தலாம் அல்லது தாழ்த்தலாம். அது நம்மை உற்சாகமுள்ள நபராகவும் அல்லது கலக்கம் நிறைந்த ஒருவராகவும் மாற்றலாம். இந்த நண்பனை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது நம்மை எப்படிப்பட்ட மனிதராக மாற்றும் என்பதை நிர்ணயிக்கிறது.
நாம் தினமும் பேசும், நினைக்கும், எதிர்பார்க்கும் அந்த எண்ணங்கள் நம் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கின்றன. நல்ல சிந்தனைகளுடன் வாழ்வது ஒரு நல்ல நண்பருடன் வாழ்வதற்கு சமம். அந்த நண்பனை கவனமாக தேர்ந்தெடுத்தால் நம் வாழ்க்கை itself will be a blessing. நம்முடைய வாழ்க்கை என்பது நம்மால் தினமும் உருவாக்கப்படும் சிந்தனைகளின் பிரதிபலிப்பே. நாம் நாள்தோறும் என்ன சிந்திக்கிறோமோ அதே திசையில் நம்முடைய வாழ்க்கை நகர்கிறது. நல்லதையும் கெட்டதையும் நாம் விரும்பாமலே யோசிக்கிறோம். ஆனால் யோசனைகள் செயலில் மாறும் சக்தியை கொண்டவை. எனவே சிந்தனைகளை எச்சரிக்கையுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒளி, அமைதி, நம்பிக்கை, அன்பு, பரிவு போன்ற உயர்ந்த சிந்தனைகளையே தினமும் மனதில் வைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையின் அனுபவங்களும் அதே மாதிரியாக அமைந்து நமக்கு நன்மை பயக்கும். நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய போராட்டம் வெளியில் இல்லை, அது நம்முள் உள்ள எண்ணங்களோடுதான். ஒருவர் வெளியில் வெற்றி பெற்றாலும் உள்ளே இருந்த எண்ணங்களை வெல்லவில்லை என்றால் அது முழுமையான வெற்றி அல்ல. உண்மையான சுதந்திரம் நம் மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வதில்தான் உள்ளது. தீய எண்ணங்கள் நம்மை அழுத்தும் நேரங்களில் நம்முள் ஒளிந்திருக்கும் நல்ல எண்ணங்களை தூண்டிக்கொண்டு அந்த எண்ணங்களே நம்மை மீட்டெடுக்கும் சக்தியாக இருக்க வேண்டும். மனதை வெல்லக்கூடியவன் உலகையே வெல்லக்கூடியவனாக இருப்பான். எனவே நாம் தினமும் நம் எண்ணங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதுவே நம்மை சாந்தி, அமைதி மற்றும் ஆனந்தமிக்க வாழ்க்கை நோக்கிச் செலுத்தும். நம்முடைய மனதை கட்டுப்படுத்தும் திறமை நம் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கிறது. நம்முள் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையாகும். அந்த விதைகளை நம்மால் தேர்வு செய்யலாம். நம் மனதில் விதைக்கும் எண்ணங்கள் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவையா அல்லது கலக்கம் ஏற்படுத்தக்கூடியவையா என்பதை நம்மால் தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் நல்ல எண்ணங்களை மட்டும் மனதில் வைத்திருப்பது நம்மை ஆழமான அமைதி, ஆனந்தம் மற்றும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நோக்கி அழைத்து செல்லும். மனதில் ஒளியை ஏற்படுத்தும் எண்ணங்கள் நம் செயல்களையும் பழக்கங்களையும் நம் வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடும். நாம் யார் என்பதையும் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதையும் நம்முடைய சிந்தனைகளே தீர்மானிக்கின்றன. ஒவ்வொரு எண்ணமும் நம் உள்ளத்தில் ஒரு படிமத்தை உருவாக்குகிறது. அந்த படிமம் நாளடைவில் நம்மை வடிவமைக்கிறது. நம் மனதில் நம்மை பற்றிய நம்பிக்கைகள், நம்முடைய வலிமைகள், நம்முடைய பயங்கள், நம்முடைய இலக்குகள் அனைத்தும் சிந்தனையின் விளைவுகளே.
எனவே நாம் தினமும் என்ன சிந்திக்கிறோம் என்பதை கவனிப்பது மிக முக்கியம். நல்லதை நம்பும் எண்ணங்கள் நம்மை நல்வழிக்கு கொண்டு செல்லும். தீயத்தை பயப்படும் எண்ணங்கள் நம்மை பின்வழிக்க இழுத்துச் செல்லும். நம் சிந்தனைகளை தூய்மையாக வைத்துக் கொண்டால் நம் வாழ்க்கைச் சந்ததியும் தூய்மையாகவே அமையும். மனதில் வைக்கப்படும் ஒவ்வொரு நற்கருத்தும் நம் எதிர்காலத்தின் ஒளியாயும் அமைவதற்கான விதையாக அமையும். நமக்கு வந்த ஒவ்வொரு எண்ணமும் நம்மை மாற்றக்கூடிய சக்தியை கொண்டது. நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நம்மை உருவாக்குகிறது. இப்போது உங்கள் உள்ளத்தில் நன்கு பதிந்திருக்கும் அந்த நற்கருத்துகள் நாளைய உங்கள் செயல்களில் நன்மையை விதைக்கும். நம் சிந்தனைகள் ஒளியாகவும், நம் வார்த்தைகள் அமைதியாகவும், நம் செயல்கள் கருணையாகவும் இருக்கட்டும். இந்த ஆன்மீக பயணம் உங்கள் மனதிற்கு ஓர் அமைதி சுவாசமாக இருந்திருக்கட்டும். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நேசிக்கும் எண்ணங்களால் நிரம்பியதாக இருக்கட்டும். இனிய தினம், இனிய வாழ்வு. ஓம் சாந்தி.
நன்றி நண்பர்களே. இன்றைய அனுபவம் உங்கள் உள்ளத்துக்கு ஒளியை பரப்பியிருக்கட்டும். இன்று நாம் கேட்ட வினாக்கள் பதில் தேவைப்படவில்லை. ஆனால் அந்த கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் பதியட்டும். உங்கள் சுவாசம், உங்கள் அமைதி அனைத்தும் ஒன்றாக ஒலிக்கும் ஒரு நிமிடம். அதுவே அறிவின் ஆரம்பம். இந்த நேரம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் இந்த நேரத்திற்குத்தான். உங்கள் ஆன்மாவை சற்று தொட்டு பாருங்கள். அங்கே அமைதி இருக்கிறது. அங்கே அறிவு ஒளி பாய்கிறது. அங்கேதான் நீங்களும் உங்கள் இறைவனும் சந்திக்கிறீர்கள். நாளை அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். அமைதி உங்கள் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.